இயக்குனருடன் இரவு டின்னர் டேட்டிங், இரண்டாம் திருமணம் செய்ய போகிறாரா சமந்தா என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நடிகை சமந்தா பிரபல பாலிவுட் இயக்குனர் ராஜ் நிடிமோர என்பவரை காதலித்து வருவதாக தொடர்ந்து தகவல் வெளியாகி வந்தது. ஆனால் சமந்தா தரப்பில் இருந்தோ அல்லது வந்து ராஜ் நிடிமோரு தரப்பில் இருந்தோ எந்த ஒரு மறுப்பும் வந்து இதுவரை வெளிவரவில்லை. இவருக்கும் நெருக்கமாக எடுத்துக்கொள்ளும் புகைப்படங்களை வந்து சமந்தா தொடர்ந்து வந்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டு வருகிறார். இந்த நிலையில வந்து கடந்த புதன்கிழமை வந்து இரவு மும்பையில உள்ள ஆடம்பர ஹோட்டல் ஒன்றில் வந்து இருவரும் டின்னர் டேட்டிங் வந்து சென்றிருக்கிறாங்களாம். டின்னர் முடிஞ்ச பிறகு இருவரும் ஒன்றாக வந்து ஒரே கார்ல வந்து சென்றிருக்கிறாங்க. அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் சமூக வலைதளத்துல வைரலாகி பரவி வருகிறது. சமந்தா நாக சைதன்யா இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்த பிறகு நடிகை சோபிதாவை காதலித்து மறுமணம் செய்து கொண்டார் நாக சைதன்யா. இதற்காக கடும் விமர்சனங்களுக்கு ஆளானார். இதைத் தொடர்ந்து தற்போது சமந்தாவும் இயக்குனர் ராஜ் நிடிமோர காதலித்து வருவதாக கிசு கிசுக்கப்பட்டு வரும் நிலையில தான் விரைவில் இரண்டாம் திருமணம் செய்ய போகிறாரா சமந்தா என்ற பேச்சு வந்து பாலிவுட் வட்டாரத்தில் வந்து எழுந்திருக்கிறது.